அம்மா, நம்ம கவுனுக்கு எப்படி ஜிப்பு வைக்கிறதுன்னு சொல்லித்தரேம்மா. இது நல்லா பார்த்துங்க இந்த வீடியோவை. எல்லா ஃப்ராக்குக்கும் வந்து இப்படி தான் ஜிப்பு வைக்கணும். நம்ம பேக் பீஸு ரெண்டும் அடித்து திருப்பி தையல் போட்டுட்டு சுற்றி தையல் போட்டு தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பீஸு எடுத்து இப்படி ரெண்டாக மடித்து இந்த மேல் பக்கம் வைக்கணும். மேல் பக்கம் வச்சு இப்படி தையல் போட்டுடணும். அதே போல் இன்னொரு பக்கத்துக்கும் அப்படியே ரெண்டாக மடித்து போட்டுமா. இப்போ அப்படியே இப்படி மேலே ஒரு தையல். முடிச்சுட்டு இதை இப்படி மடிக்கணும். இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியலனா ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சு விட்டுடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது ஜிப்பு எடுத்துக்கலாம். ஜிப்பு முதல்ல நம்ம செக் பண்ணிக்கணுமா எப்பவுமே கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு. இதை இது பாரு, இப்படி மடித்து இது இப்போ இந்த ஜிப்பு ஓப்பன் பண்ணிக்கிறேன்ல, இப்படி திருப்பி பார்த்துங்க கரெக்டாக வச்சுக்கணுமா நம்மன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பக்கம் இந்த ஜிப்பு இந்த முனையை வந்து இப்படி மடிச்சிட்டு இந்த கார்னரில் கார்னர் இருக்குல்ல இந்த இடத்துல வச்சு இந்த தையல் போட்டுவிட்டுருவோம். இது கரெக்டாக இது பாருங்க, இங்கே கேப் இல்லை நம்மளுக்கு. எல்லா கவுனுக்கும் இப்படி தான் ஜிப்பு வைக்கணும். அதனால தான் தனி வீடியோ போடுறேன் ஜிப்புக்கு மட்டும். இப்போ ஒரு பக்கத்துக்கு வச்சுட்டோமா, இப்போ அடுத்த பக்கத்துக்கு அதே போல் இப்படி மடித்து இந்த ஜிப்பு இருக்குதுல்ல இது இந்த பக்கம் எடுத்துட்டோமா. இப்போ இந்த பக்கம் வந்து இது வரும், இங்கே கேப் விட்டுட்டு இந்த கார்னரில் முதல்ல இந்த எஜ்ஜில் வச்சேன், இப்போ இந்த கார்னரில் அதே போல் இங்கே இப்படி மடிச்சிடலாம். மடித்து ஜிப்பு வைக்க சொல்ல ஒரு ரஃப் அடிச்சுங்கம்மா, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரியாமல் இருக்கும். இது பாருங்க, இங்கே கேப் எவ்வளோ வருது பாரு. இப்போ ரெண்டு பக்கம் ஜிப்பு வச்சுட்டோம். இங்கே ஏன் கேப் விட்றேன்னா, இந்த ஜிப்பு இப்படி க்ளோஸ் பண்ண சொல்ல, இந்த பாரு, இப்படி நம்ம இந்த ஜிப்பு இப்படி வந்து இப்படி க்ளோஸ் பண்ண சொல்ல இது க்ளோஸ் ஆகிடும். இது வருமா, அதுதான் வந்து இப்படி தள்ளி வச்சேன். இப்போ இந்த பாரு, இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம், இப்படி போட்டுக்கலாம். இப்போது இது க்ளோஸ் ஆகிடும் இப்படி. அதுதான் வந்து நம்ம கேப் விட்டு தையல் போட்டுக்கிறோம். இதுதாம்மா இந்த ஜிப்பு வைக்கிறது, நல்லா பார்த்துங்கம்மா. இப்போ வந்து இங்கே வந்து இந்த கார்னரில் வந்து இப்படி வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். ஏன் இந்த ஜிப்பு ஓப்பன் பண்ண சொல்ல போகாமல் இருக்கும். இவ்வளோ தான்மா சிம்பிளாக இருக்கும்பா ஜிப்பு வைக்கிறது. வச்சு வச்சு முடிச்சிட்டோமா நம்ம. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.